வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் ஐந்து. அன்று ஞாயிற்றுக்கிழமை, மீராவின் வழக்கமான ஓய்வு நாள். நிதானமாக குளித்தாள். வழக்கமாக ஓய்வு நாளில் உடுத்தி கொள்ளும் அந்த பழைய பூனா நூல் சேலையை எடுத்து கட்டி கொண்டு வெளியே வந்தாள். வராந்தாவில் கிடந்த கையொடிந்த நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்தாள். குளியல் அறையை ஒட்டியிருந்த அந்த சிறு வராந்தாதான் அவர்களது அலங்கார அறை. சுவரில் பதித்திருந்த மர அலமாரியில்தான் அவள் தன் ஒப்பனை பொருள்களை வைத்திருந்தாள். அலமாரியை திறந்து கவிழ்ந்து வைத்திருந்த சிறிய கண்ணாடியை நிமிர்த்தி சுவரின் மேல் படும்படி சாத்தினாள். குளிக்கும் முன் அள்ளி சுற்றி கொண்டிருந்த கூந்தலை அவிழ்த்து விட்டு கொண்டாள். அவளது அடர்ந்த கூந்தல் மயில் தோகை போல் விரிந்து முதுகை மூடிக்கொண்டு இடைவரை தொங்கியது. சுமாடு போல் நின்று அவசரமாக அதை சுருட்டி மடித்து அவள் கொண்டை போட்டுக்கொள்ள தேவையில்லை. எனவே மெல்ல சீப்பினால் இழைய வாரி பின்னலிட்டு கொண்டாள். வழுவழுவென்ற பட்டு போலிருந்த பின்னலை கையால் தடவி பார்த்து மகிழ்ந்தாள். தனக்குள் லேசாக சிரித்து கொண்டாள். பக்கத்து வீட்டு தோட்டத்தில் இருந்த வேப்ப மரத்திலிருந்து ஒரு குயில் வெகு நேரம் கூவிக்கொண்டிருந்தது. அதன் குரல் மிகவும் இனிமையாக இருந்தது. இலை தெரியாது பூத்து குலுங்கிய வேப்ப மரக்கிளைகள் காற்றோடு அடிக்கடி அசைந்தன. அப்பொழுதெல்லாம் மலரின் மணம் காற்றோடு கலந்து சுவரை தாண்டி வராந்தாவிலே வீசியது. வேப்பம்பூ கூட எத்தனை மணக்கிறது! அவள் அதிசயித்தாள். இடை சுவருக்கு அப்பால் தெரிந்த நீலவானம் இன்று அதிகமானதொரு நீல வண்ணத்தில் பளிச்சென்றிருந்ததையும் கவனித்தாள். அவளை சுற்றியிருந்த எல்லாமே அன்று இன்பமானதாக இருந்தன. காரணம் இல்லாமல் இல்லை. அன்று மாலை வீட்டிற்கு போகும்போது பின் தொடர்ந்த கஸ்தூரியை அவள் கடிந்த கடிந்து கொண்ட பின் மன்னிக்கவும் என்று சொல்லிவிட்டு மறைந்தே போய்விட்டான். ஒரு மாத காலம் ஓடி சென்று விட்டது. பல கோடி ஆண்டுகள் உருண்டோடி போய் விட்டது போல் மீராவுக்கு ஒரு தவிப்பு, மனவேதனை, ஏக்கம். வேலையில் நின்று வெளியே வந்தால் சாலையின் இரு மருங்கிலும் அவளது கண்கள் அவனை தேடின. டெலிஃபோன் மணி அடிக்கும் போதெல்லாம் கூப்பிடுகிறவர் அவனாக இருக்கக்கூடாதா என்று எண்ணி ஏங்கி தவித்தாள். பஸ் கூட்டத்திலே மறுபடி அவனை காண மாட்டோமா என்று பார்த்து பார்த்து அலுத்து விட்டாள். அவளை அவன் சுலபமாக மறந்து விட்டான் போலிருந்தது. ஆனால் அட்டையை போல் அவள் உள்ளத்திலே ஒட்டி கொண்டு விட்ட அவன் நினைவை அவளால் உதறி எறிய முடியவில்லை. அவரை அன்று அப்படி கோபித்து கொண்டிருக்க கூடாது, மனம் கசந்து போய்விட்டார் என்று தன்னையே கடிந்து கொண்டு வேதனைப்பட்டாள்.
வருந்தி தவித்தாள். ரகசியமாக அவனை எண்ணி கண்ணீர் கூட உகுத்தாள். ஒரு நாள் காலை தபாலில் அவளுக்கு அதிசயமாக ஆபீஸ் முகவரிக்கு ஒரு கடிதம் வந்திருந்தது. உறை மீது முன்பின் தெரியாத ஒரு கையெழுத்து. பார்த்ததுமே உள் மனதிலே ஓர் உவகை. முகத்தில் பரவி நின்ற பரவசத்தை யாரும் காணாவண்ணம் சமாளித்து கொண்டாள். வயலட் திருமணமாகி வேலையை ராஜினாமா செய்துவிட்டு போய்விட்டாள். அவள் இடத்திற்கு ஒரு அப்பாவி வாலிபன் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருந்தான். அவன் தன் வேலையுண்டு தானுண்டு என்று அடக்கமாக இருந்தான். வயலட் போல் வேலை நடுவில் எட்டி பார்க்கும் குணம் அவனுக்கு கிடையாது. அதனால் டீ பிரேக் வந்ததும் துணிவுடன் அந்த கடித உரையை கிழித்து மெல்ல கடிதத்தை ப பிரித்தாள். அடியில் கஸ்தூரி என்ற கையெழுத்தை கண்டதும் அவள் இருதயம் இன்பத்திலே துள்ளிவிட்டது. ஒரே வாயாக டீயை குடித்துவிட்டு ஆவலுடன் படித்தாள். சிந்தாதிரிப்பேட்டை, சிங்காரம், மந்தவெளி, மன்னார் போன்ற மட்டமான போக்கிரிகளுடன் என்னையும் சேர்த்து விட்டீர்கள் என்பதை எண்ணி வருந்தினேன். அதுதான் இந்த நீண்ட மௌனத்திற்கு காரணம். கண்ணியமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவன், பெண்களை மரியாதையுடன் நடத்தும் நாகரிகம் அறிந்தவன், உன்னதமான ஒரு தொழிலுக்கு படித்து கொண்டிருக்கும் ஒரு மாணவன் என்று என்னை அறிமுக அறிமுகப்படுத்திக் கொள்வதுடன் நிறுத்திக் கொள்கிறேன். நேரில் உங்களிடம் பல பேச விரும்புகிறேன். உங்கள் ஆபீஸ் தெருவில் உள்ள மாதா கோவில் அருகே இன்று மாலை ஐந்து மணிக்கு நின்று கொண்டிருப்பேன். என்னை தாங்கள் மன்னித்து விட்டிருந்தால் நின்று என்னுடன் பேசுங்கள். இல்லை என்றால் நான் வந்த வழியிலே போய்விடுகிறேன். கஸ்தூரி மாலை ஆபீஸை விட்டு வெளியே வந்தாள். மற்றவர்கள் போகட்டும் என்று சற்று தாமதித்து நின்றாள். தெரிந்தவர்கள் எல்லோரும் மறைந்ததும் மெல்ல நடந்தாள். ஏனோ உள்ளத்தில் ஒரு பதபதைப்பு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு குற்ற உணர்வு. கஸ்தூரி கோவில் வாசலில் காத்து கொண்டு நின்றான். அவனை கண்டவுடன் வெட்கி முகம் சிவந்து நெஞ்சு துடிக்க தடுமாறி போய் நின்றாள். அந்த மரத்தடியில் நின்று பேசலாமா? மோகனமாக முறவழித்தான். அருகில் நின்ற அவனிடம் என்ன பேசுவது என்று ஒரே குழப்பம். கைப்பையின் வாரை பிடித்து முறுக்கிக் கொண்டு தரையை பார்த்தாள். என்னவோ சொல்ல வேண்டுமென்று எழுதியிருந்தீர்களே, சொல்லுங்கள். என்னை நீ என்று அழைத்தால் பாந்தமாக இருக்கும் போல் தோன்றுகிறது, மெல்லிய குரலில் சொன்னாள். கஸ்தூரியும் என்னென்னவோ சொல்ல வேண்டுமென்றுதான் தயாராக வந்திருந்தான். மகிழ்ச்சி நிறைந்த அந்த அழகிய கண்களையும் பேச துடித்த உதடுகளையும் பார்த்த பின் அவனுக்கு பேச்சு வரவில்லை. உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கணம் செயலற்று நின்று விட்டான். பின்னர் துணிவை திரட்டி கொண்டு, அதிகம் சொல்ல விரும்பவில்லை. உன்னை பார்த்த நாளிலிருந்து என் மனம் விழுங்கினான் வார்த்தைகளை. முடிவில் சுருக்கமாக I love you Meera என்றான். உலகமே சுற்றுவது போல் ஒரு பிரமிப்பில் திகைத்து நின்றாள் மீரா. சில்லென்று கடல் காற்று வீசியதும் மரக்கிளைகள் அசைந்து மலரிதழ்கள் பொல பொலவென்று அவர்கள் மீது உதிர்ந்தன. அதற்கு பின்னர் அவர்கள் சந்தித்தார்கள், பேசினார்கள், அர்த்தமற்ற கற்பனைகளை பரிமாறிக்கொண்டார்கள். வருங்காலத்தை பற்றிய பல கனவுகளை நினைவாக்க ஆராய்ந்தார்கள். நாட்கள் வேகமாக ஓடின. மீரா கஸ்தூரியை தன் உயிருக்கும் மேலாக காதலித்தாள். எனினும் அடிமனத்திலே ஒரு சிறு பயம். தங்கள் நட்பை பகிரங்கப்படுத்திக் கொள்ள அவள் அஞ்சினாள். தன் குடும்பத்தார் யாரேனும் பார்த்துவிடப் போகிறார்களோ என்று நடுநடுவே ஒரு பயமும் அவளுக்கு இருந்தது. ஒரு நாள் மாலை அவர்கள் இருவரும் கடற்கரையில் உட்கார்ந்து வார்த்தையாடி கொண்டிருந்தார்கள். மறுநாள் அவன் கோடை விடுமுறைக்கு ஊருக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். கும்பகோணத்திற்கு வரும்படி தந்தை உத்தரவிட்டிருந்தார். வெகு நாட்கள் ஒருவர் ஒருவர் பாராது பிரிந்திருக்க வேண்டுமே என்ற துன்ப உணர்வு திடீரென்று இருவரையும் மௌனமாக்கியது. விரல்களால் மண்ணை வாரி குவித்து கொண்டு சிந்தனை வயப்பட்டிருந்தாள் அவள். தொலைதூரத்திலே தெரிந்த படகு ஒன்றை அவன் பார்த்து கொண்டு வாளாவிருந்தான். ஏமா, நீ மீரா இல்லை? விசாரித்து கொண்டு அருகில் வந்த கிழவரை பார்த்து நடுங்கிவிட்டாள் மீரா. அவர் அவளது குடும்பத்திற்கு தூரத்து உறவினர். பக்கத்தில் உட்கார்ந்திருந்த கஸ்தூரியை அவர் சந்தேக கண்களோடு ஏற இறங்க உற்று பார்த்தார். மீராவுக்கு திகில் அடி வயிற்றை பிசைந்தது. அவள் பதில் சொல்லும் முன் அப்புறம் பார்க்கிறேன் என்று பதிலளித்துவிட்டு அந்த பெரியவர் போய்விட்டார். கட்டாயம் அவர் அம்மாவிடம் போய் சொல்லிவிடுவார் என்ற பயத்தில் அவளுக்கு அழுகை வந்துவிட்டது. அந்த கிழவர் பொல்லாதவர். நேரே இப்போ எங்கள் வீட்டிற்கு போய் கொண்டிருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அவரால் சும்மாவே இருக்க முடியாது. கஸ்தூரி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கிறது. மீராவின் குரல் கர கரகரத்தது. யாரை கண்டும் பயப்படுவதில் இனி அர்த்தமில்லை மீரா. எந்த சக்தியும் யாரும் நம்மை பிரிக்க முடியாது. இது நிச்சயம். நீ என் வார்த்தையை நம்பலாம். நீ சந்தோஷமாக இருக்கும் போது இந்த கடிதத்தை கொடுக்கலாம் என்று காலையிலிருந்து இந்த இதை சுமந்து கொண்டு திரிகிறேன். கொஞ்சம் சிரி பார்க்கலாம். கண்களை துடைத்துக்கொள் ப்ளீஸ் மீரா, அவன் கெஞ்சினான். கண்ணீருக்கிடையே மீரா புன்னகைத்தாள். அப்பொழுதுதான் அந்த கடிதத்தை அவளிடம் கொடுத்தான். வீட்டிற்கு போய் நிதானமாக படித்துவிட்டு உன் முடிவை கீழே தந்திருக்கும் என் முகவரிக்கு எழுதிவிடு. உன் பதிலுக்காக நான் துடித்து கொண்டிருப்பேன் என்று சொல்ல வேண்டியதில்லை. சரி, நேரமாகிறது, கிளம்பு என்று கூறிவிட்டு மிக்க உரிமையுடன் அவளது கரத்தை பற்றி எழுப்பி நிறுத்தினான். கம், What may I love you for ever and for ever. அவன் சீட்டி அடிப்பதை கேட்டு அவள் சிரித்து விட்டாள். அன்று இரவு முழுவதும் அவள் உறங்கவே இல்லை. வழக்கமாக அவளும் அவள் தாயாரும் தூங்கும் அந்த சிறிய அறையை அண்ணன் குடும்பம் பிடித்து கொண்டது. அண்ணனது படுக்கை அறையை மாப்பிள்ளையும் பெண் பரிமளாவும் எடுத்துக்கொண்டு விட்டார்கள். மீராவும் அவள் தாயும் வேறு வழியின்றி சமையல் அறையிலேயே படுத்துறங்க வேண்டி வந்துவிட்டது. கரப்பான் பூச்சிகளின் கூத்தடிப்பிற்கு நடுவே காற்றில்லாது புழுங்கி இருவரும் தவித்தார்கள். சாதாரண நாட்களாக இருந்தால் இந்த ஏற்பாட்டை பற்றி அம்மாவிடம் பொறுமியிருப்பாள் மீரா. அக்காவுக்கும் அவள் கணவரும் திடீரென்று புறப்பட்டு வந்ததை பற்றியோ அவர்களால் ஏற்படக்கூடிய அதிக செலவை பற்றியோ அவள் கவலைப்படவில்லை. அவள் நினைவெல்லாம் அந்த கடிதத்தின் மேலேயே தான் இருந்தது. எத்தனை முறை அதை அவள் படித்தாள், அலுக்கவே இல்லை. அந்த ஆனந்தத்தில் சமையலறையின் பிசு பிசுத்த தரை கூட பிருந்தாவனமாக தோன்றியது. பலத்த காலடி ஓசை கேட்டது. சிந்தனைகள் கலைந்து மீரா திரும்பி பார்த்தாள். பார்வதி மிக்க கோபத்துடன் அங்கு வந்து நின்றாள். எவ்வளவு நேரம் நான் கூப்பிட்டேன், கேட்காமல் கண்ணாடியில் அழகு பார்த்துட்டு உட்கார்ந்திருக்கிறியே, காரமாக கடிந்தாள் தாய். ஞாயிற்றுக்கிழமை தானே அம்மா, அதனால். போதும் அழகு பார்த்தது. மாப்பிள்ளை எழுந்திருக்கிறதுக்கு முந்தி டிஃபன் ரெடி ஆகணும். இந்த வீட்டு பம்பு செட் உடஞ்சி போச்சு. வீட்டுக்காரன் காதிலேயே போட்டுக்கலை. அந்த டீச்சர் வீட்டில் போய் ரெண்டு குடம் குழாய் தண்ணீர் பிடிச்சிட்டு வா சீக்கிரம். மாப்பிள்ளை கிணற்று நீர் சாப்பிட மாட்டார். அப்படியே தேங்காயை துருவி இட்லிக்கு சட்னி அரைத்து கொடுத்து விட்டு போ சீக்கிரம். தாயார் உத்தரவிட்டாள். சாதாரண நாட்களாக இருந்திருந்தால் மீரா சூடாக ஏதாவது பதில் அடித்து அளித்திருப்பாள். வசதி இல்லாத வீட்டில் வந்து மாப்பிள்ளை ஏன் கேம்ப் போட வேண்டும்? போட்டதை சாப்பிட்டு விட்டு போகாமல் குற்றம் குறை வேறையா? பரிமளா போய் கணவனுக்கு தண்ணி பிடித்து கொண்டு வரட்டும், நான் ஏன் போகணும் என்று இடகு பண்ணியிருப்பாள். ஆனால் இன்று மனநிலை வேறு. அம்மா எப்படி இப்படி ஏவியதும் ஒரு விதத்தில் நன்மையாகிறது என்று ஒரு எண்ணம் அவள் மூளையில் பளிச்சிட்டது. அம்மாவிடம் பேச முடியாத இந்த ரகசியத்தை மனமிட்டு சாரதா டீச்சரிடம் பேசி ஆலோசனை கேட்டால் என்ன? வந்து சட்னியை அரைத்து கொடுக்கிறேன், கவலைப்படாதே அம்மா என்று கூறிவிட்டு குடத்தை தூக்கி இடுப்பில் வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் வெளியே சென்றாள்.